எந்த ஒன்றையும் இருக்க பிணைத்து வைப்பதற்கு ஒரு வஸ்து தேவை. இக்கயிற்றை போன்ற ஒரு வஸ்து தேவை. ஆனால் இக்கயிற்றுக்கு கட்டுவதற்கான பலத்தை அளித்தது யார்? சின்னஞ்சிறு நூல் அனைத்தும் ஒன்றிணைந்தால் அது கயிறாகும். இப்போது கூறுங்கள், அன்பெனும் காதலை எக்கயிறு கொண்டு தாம் பிணைப்பீர்கள்? அன்பிற்கு அஸ்திவாரமே நம்பிக்கையாகும். நம்பிக்கையெனும் பலம் கொண்ட கயிறு சத்தியமெனும் நூலால் பிணைந்தது. அப்படி என்றால் சத்தியம் என்பதன் அர்த்தம்தான் என்ன? அது இரு விழிகள் கண்டதா? சிந்தையில் எழுந்த யோசனையா? இல்லை. நம்பிக்கை கொண்ட ஹிருதயத்திற்கே சத்தியம் என்பது விளங்கும். சத்தியம் புரிந்து கொண்ட மனம் நம்பிக்கை எனும் ஒளியால் நிறைந்திருக்கும். உண்மையில் அந்த சத்தியமும் நம்பிக்கையும் ஒரு நாணயத்தின் இரு புறங்களை போன்றதாகும். சத்தியம் இல்லையெனில் அங்கே நம்பிக்கை என்பது நிலவாது. ஒருவேளை நம்பிக்கை இல்லையெனில் அவ்விடத்தில் சத்தியம் என்பதுவும் நிலைத்திருக்காது. ஒருவருடைய சத்தியம் உணர வேண்டுமெனில் பரஸ்பரம் நம்பிக்கை கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்டால் காதல் பிறக்கும். ஹிருதயமானது ஆனந்தம் கொண்டு ஒன்று கூறும், radharadha.